Hello viewers, welcome to Magizhambu channal. Magizhambu சேனலில் இன்றைக்கி மகிழினி கிச்சன். மகிழினி கிச்சனில் குழிப்பணியாரம். குழிப்பணியாரத்துக்கு ஸ்பெஷல் தஞ்சாவூர் குழிப்பணியாரம்னு சொல்லுவாங்க இதை. இதுக்கு வந்து இட்லி மாவு, புதுசாக அரைச்ச இட்லி மாவு, அரிசி மாவும் உளுந்து மாவும் சம அளவுக்கு முன்னையே எடுத்து வெல்லம் தேங்காய் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கல் உப்பு, வெல்லம் தேங்காய். அதில் இட்லி மாவு கரைச்ச மாவாக இருக்கக்கூடாது. கரைக்க முன்னாடியே அரிசி மாவு அரைக்கும் போதும் கரண்டியால் ஒரு 4 கரண்டி அல்லது கிண்ணத்தால், அதே போல் உளுந்து மாவும் ஈவனாக ரெண்டையும் சமனாக எடுத்துக்கணும். சர்க்கரை நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தேங்காயும் வெள்ளை சர்க்கரையும் தான் போட்டிருக்கேன் இப்போ நான். அதை குழிப்பணியார சட்டியில் சுட வேண்டியது தான். இந்த மாவு புளிக்கக்கூடாது. புளிக்காமல் உடனே செய்ய வேண்டிய மாவு இது. வச்சுருந்து மிச்சம் மீதி இருந்தால் கூட புளிக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நாளைக்கு செய்யலாம். 2 நாள் வரலாம் செய்யலாம். செஞ்ச பலகாரமும் 2 நாளைக்கு நல்லா இருக்கும். இதை செஞ்சு காட்டுறேன். செய்ய போகிறேன் இனிமேல் தான். எண்ணெய் காஞ்சிருச்சு, இனிமேல் ஊற்றலாம். ஊற்றலாம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அரை குழிக்கு தான் எண்ணெய் ஊற்றணும். ஃபுல்லும் எண்ணெய் ஊற்றுனாக்கா மேலே வெளியில் வந்துருன்ட்டு. எண்ணெய் நிறையா இருக்க வேண்டியதில்லை. வெளியில் எப்படி வருது பாருங்கள், ஓடி வந்துடும் அப்படி. இது வந்து இட்லி மாவில் திடீர்னு நினச்சிக்கிட்டா செய்யலாம். அப்படி பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்றாங்க அப்படிங்கிற போது அவசரத்துக்கு ஏதாச்சும் செய்யணுன்னா அன்னைக்கு அரைச்ச மாவு, ஆனால் உப்பு போட்டு கரைச்சிடக்கூடாது. கரைக்காமல் இருக்கணும், அதுதான் முக்கியம். அதில் கரைக்காத மாவில் ஈஸியாக இது மாதிரி செஞ்சிடலாம். அப்புறம் இன்னும் கூட இதில் அந்த மாவில் நிறைய வித விதமாக செய்வாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்தில், இப்போ யாரும் செய்கிறதில்ல. குணுக்குன்னு ஒன்று செய்வாங்க. அது எப்படின்னாக்கா இதே மாவை கிள்ளி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து பாலில் போடுவாங்க. அது பாலில் ஊற வைக்கிறது. இங்கே எப்படி வேகுது பாருங்கள். வெந்து இது நல்லா உப்பி வந்துடும். உப்பி வந்தப்புறம் இது வந்து இந்த சட்டிக்குனே கொடுத்த கரண்டி இது. இந்த கரண்டியால் பிரட்டி விட்டு இப்படி இந்த பக்கம் இப்படி இருக்குது, இதால் பிரட்டலாம், இதால் எடுக்கலாம். 2 விதமாகவும் கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் அப்படி செய்கிறதில்ல. வடகோலால் மட்டும்தான் எடுக்கிறேன். அதுதான் எனக்கு பழக்கமானது அப்படின்ட்டு. ஆனால் இதாலையும் செய்யலாம். செஞ்சு பார்க்கணும். இன்றைக்கி செஞ்சு பார்ப்போம். சுற்றுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இதுவும் சுற்று. இது அவ்வளோவா எடுக்க வரல எனக்கு. இது வந்து உள்ளே இருக்க மாவு வெளியில் வந்துடுது. நமக்கு எது பழக்கமோ அதால் செய்யணும் எப்போதுமே. அதுவும் சரியாக வரல, இன்னும் வேகணும். ஓகே, உடஞ்சிடுச்சு இது. அதான் இன்னும் வேகலை, இன்னும் வேகணும். வெள்ளையாக இருக்குது, உள்பக்கம் வெள்ளையாக இருக்குது. கொஞ்சம் சர்வீஸ் ஆகிட்டு அது நல்லா வந்துடும். நானே புதுசு தான் இது. உள்ளுக்குள்ளே நல்லா கூட பந்து பந்தாக அழகாக வருது. செஃப்புனா நல்லா அழகாக இதை சுற்றி சுற்றி விடுவாங்க, ரோல் பண்ணுவாங்க. இப்படி நம்மளால் அது முடியாது, நம்மளால் சும்மா தான் செய்ய முடியும். அவ்வளோதான். நல்லா வெந்தப்புறம் அழகாக வரும். அப்படி பரட்டை இது எப்படி வருதுன்ட்டு. அவ்வளோதான், இனிமேல் எடுக்க வேண்டியதுதான்.
இதெல்லாம் குத்தி எடுக்க வேண்டியது தான், வேறு ஒன்றும் ஆனால் ஸ்பூனால் எடுக்கலாம். ரெண்டு ஈடு எடுத்துட்டேன். இது ரெண்டு ஈடு எடுத்துருக்கேன் பாருங்கள். இவ்வளோதான் மாவு முடிஞ்சிருச்சு. 3 ஈடு சுட்டிருக்கேன். 3 ஏடு 21. ஒட்டிக்கிட்டு இருக்குது ரெண்டும். வெள்ளையாக இருக்க பக்கத்தை அப்படியே திருப்பி போட வேண்டியதுதான், அவ்வளோதான். உரக்காலும் வெள்ளையாக இருக்கும். இப்படி பரட்டி விட்டு எல்லா பக்கமும் செவக்க வைக்கணும், அவ்வளோதான். இதோட முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான், வெந்துடுச்சு. எடுக்க வேண்டியதான் இனிமேல். அது வெல்லம் போடுறதுனால இந்த கலர் வரதான் செய்யும். உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு புட்டு காட்டுறேன் பாருங்க. இப்படி தான் இருக்கும். இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. உள்ளே கூடாகவும் சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அழுத்தமே இருக்காது. ஓகே, இதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், கடைசி வரலும் பாருங்கோ, பாதியெல்லாம் விட்டுறாதீங்க, புரியாது அப்புறம்.
இதுவரையில் Magizhambu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் பண்ணிங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க. தொடர்ந்து இனிமேல் நான் சமையல் குறிப்புகள் தான் போடலான் இருக்கேன். தொடர்ந்து எல்லோரும் பார்த்து ஆதரவு கொடுங்க. கடைசி வரையிலும் பாருங்கள். பார்த்துட்டு விட்றாதீங்க. அதோட கடைசி வரையிலும் பார்க்கணும். நீங்கள் பார்த்தா தான் எனக்கு அதுக்கான பெனிஃபிட் கிடைக்கும். Thank you viewers.